ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty two part one. Open பண்ணா போன பாட்டுல நம்ம சஞ்சி பனிச்சரிவு வரப்போகுதுன்னு கத்தனால அவன் சொன்ன மாதிரியே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த இடமே காட்டுத்தனமா அதிரும். எல்லாம் அந்த முயலுங்க பார்த்த வேலை. இதுக்கு மேல இவங்க நின்னானுங்கன்னா கண்டிப்பா சங்கு கன்ஃபார்ம். சோ எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மேல இருந்து பனிக்கட்டி எல்லாம் அப்படியே படு பயங்கரமா உருண்டு வந்துட்டு இருக்கும். அந்த முயல்லாம் பனி வரும்போது ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆயிருவாங்க. நம்ம ஆளுங்க தான் இப்ப மாட்டிட்டானுங்க. அப்படியே டாப் ஆங்கிள் இருந்து காட்டுறாங்க, வேற லெவல்ல வருது. அதை பார்க்கும் போதே தெளிவா தெரியுது என்னதான் அந்த முயல்கள் ட்ரை பண்ணாலுமே அதுங்களுமே இதுல மாட்டிக்கும்னு. ஆனா ஏன் அந்த மாதிரி முட்டாத்தனமா பண்ணுச்சுன்னு தெரியல. ஏன்னு அடிச்சு புரண்டு ஓடுவானா. லூஃபிக்கு என்ன பண்றதுனே தெரியல. சஞ்சி கிட்ட கேட்டா எனக்கு மட்டும் என்னடா தெரியும், ஆனா இப்போதைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நமிதான்னு சொல்லுவான். அப்ப செகண்ட் யாருன்னு கேட்டா அதுவும் நமிதான், தேர்டும் நமிதான், ஃபோர்த்தும் நமிதான், பிப்த்தும் நமிதான். நம்ம செத்தாலும் பரவாயில்ல, அவளை தான் எப்படியாச்சும் காப்பாத்தணும், அதனால விட்டுறாதன்னு சொல்லிட்டு வேகமா ஓடுவானுங்க. அங்க மேல இருந்து வந்துட்டு இருக்க பனி அங்க இருக்க மரங்களையே சும்மா ஒட்டச்சு தள்ளிட்டு வருதுங்க. லூஃபி என்ன பண்ணலான்னு கேட்ட உடனே நம்ம சஞ்சி அப்படியே அங்க எங்கன்னு சுத்தி முத்தி பாப்பான். அப்ப அங்க இடையில ஒரு கிளிஃப் இருக்கும், அங்க போய் ஒளிஞ்சுக்கலாமா. ஏன்னா இதுக்கப்புறம் இவங்க கீழே ஓடி வந்தாங்கன்னா மறுபடியும் மேலே ஏறி வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு அதான் ஒரே வழின்னு சொல்லி அப்படியே அடிச்சு புடிச்சு வேகமா ஓடுவானுங்க. ஆல்மோஸ்ட் அந்த பனிச்சரிவு நம்ம ஆளுங்க பக்கத்திலேயே வந்துருச்சு. ஆனாலுமே அடிச்சு புடிச்சு ஜம்ப போட்டு அந்த கிளிஃப்ல போய் நின்னுக்குவானுங்க. சரி ரைட்டு, பனிச்சரிவுக்கு மேல வந்தாச்சு, நீ எந்த பஞ்சாயத்து இல்லன்ட்டு மேல பார்த்தா அதுக்கு மேல பனி பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்குங்க. ஐயோ மாட்டிட்டோமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அப்படியே அந்த பனியெல்லாம் நம்ம ஆளுகளை அடிச்சு திருக விட்டுரும். அதே நேரம் இங்க கிராமத்துல இருக்கவங்க எல்லாம் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அதான் அந்த வாப்போல் பையன் வந்துட்டானே, டேல்டனும் இப்ப இங்க தானே வந்துட்டு இருக்கான். சோ இப்போதைக்கு யாரெல்லாம் சண்டை போட முடியுமோ அவங்க எல்லாருமே வெப்பன் எடுத்து ரெடியா நிப்பாங்க. எப்படியாச்சும் உங்க கிராமத்துக்காண்டி அந்த வாப்போல் கிட்ட சண்டை போட்டே ஆகணும்னு. சோ அதுக்கு இவங்க டேல்டனை ஃபாலோ பண்ணும்ல. எப்படி ஒரு கிராமம்னா பரவாயில்ல, சுத்தி இருக்கிற கிராமம் மக்கள்னு அத்தனை இடத்துல இருக்க மக்கள்களும் ஒன்னா கிளம்பி வருவாங்க. எப்படியாச்சும் வாப்போல்ட்ட இருந்து இந்த கண்ட்ரியை காப்பாத்தியே ஆகணும்னு. சோ இப்படி எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கெத்தா கத்திட்டு இருப்பாங்களா. அந்த டைம் மிருகமா மாறின டேல்டன் அப்படியே வெறி கொண்டு ஓடி வந்துட்டு இருப்பான். இங்க விவியும் உசோப்பும் என்ன பண்ணுவாங்க, மேப்பை வாங்கிக்கிட்டு வேகமா அந்த கயாஸ்டா டவுனுக்கு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கதானே அந்த விச் இருக்கா, கரெக்டான டைரக்ஷன்ல போறாங்களானே தெரியல. ஏதோ மேப்பை வச்சு அப்படியா இப்படியான்னு போயிட்டு இருக்காங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பஞ்சாயத்துன்னா, லூஃபியும் சஞ்சியும் கேஸ்டலுக்கு போய் சேர்ந்துட்டானுங்கன்னா அங்க டாக்டர் இல்லைன்னு தெரிஞ்சு போயிரும். அப்புறம் என்னத்த யோசிப்பானுங்க. அதனால இவங்க எப்படியாச்சும் டாக்டரை சீக்கிரமா கண்டுபிடிச்சு திருப்பி கேஸ்டலுக்கு அவங்கள அனுப்பி வச்சாகணும். இல்லைன்னான்னு சொல்லுவான். அட கொஞ்ச நேரம் சும்மா இருடா பரதேசி பரதேசி, எனக்கும் அதெல்லாம் தெரியுதுன்னு அவன் மேப்பை சீரியஸா பாத்துட்டு இருப்பான். உசோப்பு உனக்கு தான் தெரியுது இல்ல பஞ்சாயத்து எப்படி போயிட்டு இருக்குன்னு, ஏதாச்சும் பண்ணுங்க பிரின்சஸ். அட நீண்ட மூக்கா, நான் என்ன விட்டா இந்த விஷயத்துல என்னால எதுவும் பண்ண முடியல, வேணா நீயே ஏதாச்சும் பண்ணிக்கன்னு சொல்லி மேப்பை கொடுப்பா. பார்த்தா அந்த மேப்பு ஃபுல்லா ஸ்னோவா தான் இருக்கு, எங்க எது இருக்குன்னு ஒன்னும் தெரியல. அப்படின்னா உனக்கு எதுவும் தெரியாது கரெக்டான உடனே ஆமா எனக்கு எதுவும் தெரியாதுன்னு கெத்தா சொல்லுவான்.
இதெல்லாம் நான் பெருமையா சொல்ல வேண்டிய விஷயமா? பட் என்ன இருந்தாலும் இந்த வழியா தான் கயஸ்டாக்கு போய் ஆகணும். சோ ரூட்டை பக்காவா பாத்துக்கிட்டே வான்னு சொல்லுவா. அந்த டைம் அவங்க ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு இருப்பாங்க. ஆனா கயஸ்டாக்கு ரூட்டா அந்த பக்கம் இருக்கு. அந்த போர்டு மேல பனி விழுந்திருந்ததுனால கவனிக்காம போயிட்டாங்க. இனி சூப்பர்ல அப்படியே கட் பண்ணா அந்த பிகானுங்கிற கிராமம் கண்ணா பின்னான்னு செதஞ்சு போய் கிடக்கும். என்னடான்னா அங்க இருக்க வீடுங்க எல்லாத்தையுமே அந்த வாப்பல் பையன் கண்டமேனிக்கு திங்க ஆரம்பிச்சிட்டான். அந்த மரக்கட்டை செங்கல் எல்லாத்தையுமே தின்னுட்டு சூப்பரா இருக்குன்னு வேற சொல்லுவான். அவன் ஆளுங்க பூரா கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுவானுங்க. அவனை பொறுத்த வரைக்கும் இந்த கண்ட்ரியில என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே இவனுக்கு ஸ்நாக்ஸ் ஆமா. நான் தான் சூப்பர், என்ன மிஞ்ச ஆள் இல்ல, ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா கத்திட்டு கிடப்பான். கூட இருக்க அந்த பஞ்சு மிட்டாய் மண்டையெல்லாம் ஆமா ஹைனஸ் நீங்க தான் சூப்பர், நீங்க தான் பெஸ்ட் கிங்னு அவனை பயங்கரமா பில்டப் பண்ணுவான். இதுல வேற இவன் அடுத்த வீட வேற சாப்பிட போறானாமா. இத சொல்லிட்டு இருக்கும் போதே அவனுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் வரும். என்னன்னா அந்த ஸ்டா ஹேட் போட்டவன் அதான் நம்ம லூஃபி, அவன் ட்ரம் கேஸ்டல நோக்கி தான் போயிட்டு இருக்கான். என்ன ஏதுன்னு செக் பண்ணி பார்த்ததுல அவங்க கூட உடம்பு சரியில்லாத ஒரு பொண்ணு இருக்கா, அவளுக்கு ட்ரீட் பண்ண டாக்டர் வேணும். சோ டாக்டரை தேடி தான் அங்க போயிருக்காங்க. உடனே சரியான முட்டா பயலுகளா இருப்பானுங்க போல, நம்ம கேஸ்டல தான் யாருமே இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு அங்க போனானுங்க லூசு பயலுகன்னு வாப்போல் விழுந்து விழுந்து சிரிப்பான். ஆனா அங்கதான் குறைஹா இருக்காளே, அவ இப்ப அந்த ட்ரம் கேஸ்டல தான் தங்கி இருக்காளாமா அப்படின்னு மேட்ரு தெரிஞ்சோடனே அவனுக்கு கொலை காண்டாவும். எது அந்த கிழட்டு லூசு என்னோட கேஸ்டல தங்கி இருக்கா, எவ்வளவு திமிர் இருந்தா தெனாவட்டு இருந்தா தைரியம் இருந்தா இந்த மாதிரி வந்து தங்குவா, அவளை அடிச்சு புடிங்க, இந்த ஸ்டார் ஹேட் பையனோட சேர்த்து அவளையும் நான் கடிச்சு தின்னுறேன், இனி அவங்கள விடக்கூடாது, வாங்க கேஸ்டலுக்கு போலான்னு தொண்டை வெளியே கத்துவான். எல்லாம் ஆமா ஆமா வாங்க போலான்னு சொல்லும் போது இல்லடா பிண்ட கலப்பேன்னு ஒரு சவுண்டு. யாரா அதுன்னு பார்த்தா நம்ம டால்டனு. வந்த வேகத்துல கத்திய வச்சு ஒரே வெட்டு, அவ்வளவுதான் ரத்தம் தெறிக்க அந்த வாப்போலும் தெரிச்சிருவான். எல்லாம் பார்த்துட்டு செமையா ஷாக் ஆயிருவாங்க. அவன் என்னடானா லைட்டா நெஞ்சில வெட்டி விழுந்ததுக்கு ஐயோ நான் சாக போறேன் சாக போறேன்னு அங்கிட்ட இங்கிட்டு உருண்டுட்டு கிடப்பான். இங்க எதுக்குடா நீ வந்தேன்னு கேட்டா உன்னை கொல்றதுக்கும்பான். உடனே அவனுங்களோட அல்ல கைங்களுக்கு எல்லாம் செம காண்டாயிரும், இன்னும் நீ உயிரோட தான் இருக்கியான்னு. அந்த வாப்போல் எவ்வளவு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இங்க அவனை வெட்டிட்டான்ல, இல்ல பயலுகிட்ட தான் இருபது எம்டி எக்ஸ்டர்னல் இன்ஜுரி யூனிட்டே இருக்கு. அதாவது இந்த நேஷன்லயே பெஸ்ட் டாக்டர்ஸ். அவனுங்களை கூப்பிட்டு உடனே வாப்போலுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க சொன்ன உடனே ஆபரேஷன் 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 சொல்லிட்டே வந்து சட்டுப்புட்டு சட்டுப்புட்டுன்னு காயத்தை தச்சு பேண்டேஜ் எல்லாம் போட்டு இரும்பு ஷீல்ட வச்சு ஆணியா அடிச்சிருவானுங்க. பொசுக்குன்னு எந்திரிச்சு நின்றுவான். ஆக்சுவலா அவன் செத்துட்டான்னு நினைச்சானாமா, நல்ல வேளை பொழைச்சிட்டேன்பான். இப்ப இவன் இப்படி பண்ணதுனால அவன் உயிரை அவன் ஈஸியா காப்பாத்திட்டான். ஆனா மக்களுக்கு எந்த ஒரு சாய்ஸும் இல்ல இல்ல டாக்டர்ஸ் எல்லாமே எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எல்லாருமே உன்னாலதான் வா போலும்பான். என்ன பேர் சொல்லி கூப்பிடுற, மரியாதை மரியாதைம்பான். கூட இருக்க அல்ல கைகளும் ஜால்ரா போடுவானுங்க. ஆமா ஒழுங்கா மரியாதையா பேசு, உனக்கெல்லாம் அந்த தகுதியே இல்ல, எல்லாருமே அவரை மரியாதையா தான் பேசணுமாமா, நம்ம எல்லாம் ஒரு காலத்துல அவருக்கு லாயலா இருந்தோம், ஆனா இப்போ நீ திடீர்னு இப்படி பச்சோந்தியா மாறிட்டேன்பான். டால்டனுக்கு காண்டாவும். உண்மைதான், இதுக்கு முன்னாடி அவன் வாப்போலுக்கு கீழே தான் வேலை பார்த்தான், இவனால ஏகப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, இது எல்லாத்தையுமே அவனால பார்க்க மட்டும்தான் முடிஞ்சே தவிர வேற எதுவும் பண்ண முடியல. ஆனாலுமே இவன் அவங்க சைடு தான் லாயலா இருந்தான். அதனால நானே இந்த தப்பு எல்லாத்துக்குமே பொறுப்பேத்துக்கிட்டு இந்த கண்ட்ரியை விட்டு நீயும் நானும் ஒன்னா வெளியே போயிருவோம், இந்த சைடே நீ வர வேண்டாம் ஓகேவான்னு கேட்ட உடனே அவன் கொலை வெறியில லுக்கு விடுவான். அவன் போலாம்பான், ஆனா மக்கள் விட மாட்டாங்கல்ல, ஏன்னா அவங்க எல்லாத்துக்குமே டால்டன் மேல பெரிய நம்பிக்கை இருக்கு. அதனால நீங்க எந்த தப்பும் பண்ணல, நீங்க எங்கேயும் போக வேண்டாம், நீங்க ஒரே ஒரு ஆளு மட்டும் தான் கவர்மெண்ட்டை எதிர்த்து சிட்டிசன்ஸ் காண்டி சண்டை போட்டிருக்கீங்க, ஆல்மோஸ்ட் சாகர நிலைமைக்கு கூட போயிட்டு வந்திருக்கான். அதனால நீங்க எங்களுக்கு வேணும்னு மக்கள்லாம் பயங்கரமா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா அந்த வில்ல பைய கேவலமா கிண்டல் பண்ணுவான். என்னன்னா இந்த கண்ட்ரியில டாக்டர்ஸே இல்ல, அப்படி இருக்கும் போதும் எப்படி இது சர்வைவ் ஆகுதுன்னு அவனால நம்பவே முடியலையாமா. அதை ஆச்சரியமா வேற சொல்லுவான். அப்பதான் டால்டன் ஒரு விஷயத்த சொல்லுவான். என்னன்னா இந்த ட்ரம் கிங்டம் இன்டர்நேஷனல் லெவல்ல மெடிசன்ல அட்வான்ஸ்டா இருந்தாங்க. ஆனா இப்போ அது எல்லாத்தையுமே கெடுத்து வெறும் இருபது டாக்டர்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. அதுவும் கிங்கோட கேஸ்டல்ல மட்டும் தான் இப்போ ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா டாக்டர்ஸையும் நாடு கடத்திட்டான். இதனால இந்த நாட்டுக்கே அவமானமா. அட ஆமாப்பா, யாராச்சும் உயிர் பழைக்கணும்னா என்கிட்ட வந்து பிச்சை எடுங்க, கெஞ்சுங்க, உயிருக்காண்டி கதறணும். அப்பதான் இவங்கிட்ட இருக்க டுவெண்ட்டி டாக்டர்ஸை யூஸ் பண்ணுவானாமா. ஊர்ல இருக்க மக்கள் யாருமே சாகக்கூடாதுன்னா கிங்கோட வார்த்தையை கேட்டு மதிச்சு நடக்கணும், இல்லையா செத்து போங்க, இதுதான் என்னோட ரூல், இத ஃபாலோ பண்ணா யாருக்கும் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, இதாண்டா என் கவர்மெண்ட் என்ன உடனே டெல்டனுக்கெல்லாம் செம காண்டாயி கத்து கத்துன்னு கத்துவான். தம்பி யாருகிட்ட பேசுறோம்னு பார்த்து பேசணும், அவசரப்பட்டு வாய விட்டா என்ன ஆகும் தெரியுமான்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உங்க எக்ஸ் கேப்டனை போட்டு தள்ளுங்க, இனிமேட்டு அவன் நமக்கு தேவையில்லை, அவன் கட்சி மாறிட்டான் அப்படி இப்படின்னு உடனே இதெல்லாம் நீ சொல்லணும்னு அவசியமே இல்லடா கொய்யால, நானே எல்லாத்தையும் போட்டு தள்ளதாண்டா வந்தேன்னு அப்படியே காண்டாவான். பார்த்தா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பீஸ்டா மாறுவான். அவனை பொறுத்த வரைக்கும் வாப்போலோட அப்பா நல்லபடியா ஆட்சி செஞ்சாரு. ஆனா அவன் பையன் சரியில்லை. சரி என்னைக்காச்சும் திருந்துவான், அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிரும்னு பார்த்தா இவன் திருந்துற மாதிரியே இல்ல. இதை அவன் சொல்லும் போதே அங்க இருக்கவங்க எல்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா அவன் எரும மாடா மாறுறான் அப்படின்னா அவன் ஆக்ஸ் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டு இருக்கான். அப்படி மாறினவன் வேகமா அட்டாக் பண்ண வருவான். எல்லாம் பயந்து போய் காட்டுத்தனமா சுடுவாங்க. எல்லா அட்டாக்லயுமே எஸ்கேப் ஆகி என்னதான் நீங்க இதுக்கு முன்னாடி என்னோட சபார்டினேட்டா இருந்தாலும் அவன் கூட சேர்ந்துகிட்டு அநீதி பண்றீங்கல்ல, எவனாலும் சரி எவனாலும் சரி தப்பு செஞ்சா வச்சு செய்வான்டான்னு பாஞ்சு ஒரே அடி. அவன் போட்ட ஒரே பொல்ல அங்க இருந்த கூட்டம் மொத்தமும் காலி. என்ன இவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கான்னு எல்லாத்துக்குமே அள்ளு விடும். ஏன்னா அவன்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் வைல்டு பவர், அதாவது ஜோயன் டைப் டெவில் ஃப்ரூட் தான் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். இப்ப அந்த வாப்போல் மட்டும் மறுபடியும் கிங்கா வந்தான் கண்டிப்பா இந்த மொத்த நாடுமே அழிஞ்சு போயிரும். அதுக்கு உங்களை விட மாட்டேன் பானா. இந்த ரெண்டு பேரும் எங்க கூட எல்லாம் உன்னால சண்டை போட முடியாது கண்ணா, ஒழுங்கா கிவ் அப் பண்ணிருப்பானுங்க. அவன் சம காலில் நின்னுட்டு இருக்கும்போது அங்க ஊர் மக்கள்லாம் கொலவெறியோட வாப்போல அட்டாக் பண்ண வேகமா வருவானுங்க. என்னன்னா அவங்களுக்கு எப்படியாச்சும் கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும், அதனால நாங்க யாரா இருந்தாலும் எவனா இருந்தாலும் செய்யாம விட மாட்டோம்னு வேகமா ஓடி வருவாங்க. உடனே இந்த முழுக்க மட்டையன் பார்த்துட்டு இப்படித்தான் ஆகும்னு எனக்கு முன்னாடியே தெரியும்னு மூணு அம்ப பாகுபலியில வச்சு அடிக்கிற மாதிரி வச்சு அடிப்பான். அவ்வளவுதான், டேல்டனை போய் அட்டாக் பண்ணணும்னு பார்த்தா அது அப்படியே சொயின்னு திரும்பும். அப்பதான் அவன் சொல்லுவான், உன்னோட வீக் பாயிண்ட் எனக்கு என்னன்னு தெரியும்னு. அதுதான் மக்கள். அந்த அம்பு நேரா மக்களை நோக்கி போகுமா, அதுக்கு விட மாட்டேன்னு டேல்டன் இடையில போய் நின்னு அம்பு நெஞ்சோட சொருகிரும். அவ்வளவுதான், மக்கள்லாம் பார்த்துட்டு பதறுவாங்க, ஐயோ டேல்டன் உங்களுக்கு இந்த நிலைமையான்னு, எங்களுக்கு என்ன ஆனாலும் சரி நீங்க சாகக்கூடாதுன்னு பதறுவானுங்க. என்னன்னா டேல்டனோட வீக் பாயிண்டே அவன் ரொம்பவும் நல்லவன், அதனாலேயே நீ சாக போறேன்னு சொல்லுவானுங்களா. அவன் அப்படியே முடியாம போத்துன்னு கீழே விழுவான். அந்த டைம் அந்த இடமே பயங்கரமா அதிரும். ஏன்டா என்னாச்சு, ஏதாச்சும் இடத்துக்கு வைக்கான்னு அப்படியே முழிப்பானுங்க. இங்க உசோப்பும் வெவியும் போய்கிட்டே இருந்தாங்கல்ல, உங்களால கொஞ்ச தூரத்துக்கு மேல போக முடியல. ஏன்னா அந்த இடம் பூரா ஸ்னோவா இருக்கு, அதுவும் ரொம்ப ஆழமா போயிட்டு இருக்கு. ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கும் போது அவங்க இருக்க இடமும் பயங்கரமா அதிரும். என்னாச்சு இது ஒரு வேலைன்னு ஷாக் ஆவாங்க. ஆமா ஆமா பனி புயல் வந்துட்டு இருக்குன்னு உசோப்பு செமையா ஆவான். அதே நேரம் இங்க ஜோரோவை காட்டுறாங்க. பையன் அந்த பனியில பயங்கரமா பிராக்டிஸ், அதுவும் ஒத்த கையில தலைகீழ புஷ்அப்ஸ் எடுப்பான். கவுண்ட் இருபத்தஞ்சாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கும். அந்த டைம் அந்த இடம் பயங்கரமா அதிருமா. என்னன்னு பார்த்தா பனிச்சரிவு அப்படியே காட்டுத்தனமா பிச்சுக்கிட்டு வரும். ஐயையோன்னு பார்த்து பீதி ஆகிற அந்த செகண்ட் ஜோரோவை அப்படியே அடிச்சு தூக்கிட்டு போறதோட லூஃபி பிளையிங்ல போவான். சஞ்சய் அந்த பனிக்கட்டியில அப்படியே அடிச்சுக்கிட்டு போவான். இங்க லூஃபி தலைகீழ வில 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 ஐயையோ என்ன பண்ணுன்னு தெரியலன்னு அப்படியே பயங்கரமா யோசிப்பான். அப்ப சஞ்சய் அங்க அடிச்சுக்கிட்டு போறத பார்த்த உடனே டப்புன்னு கைய புடுறான்னு சொல்லி காப்பாத்தி ரெண்டு பேருமே ஒரு மரத்துல ஏறி உட்காந்துக்குவானுங்க. இதே மாதிரி மெயின்டைன் பண்ணானுங்கன்னா இவனுக்கு அந்த ஸ்னோக்குள்ள புதைய வேண்டிய அவசியம் இல்ல. ஆனா இதே வேகத்துல போனா இவங்க மலையை விட்டு கீழே போயிருவாங்களே. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு மேல வந்த எல்லாமே வேஸ்டா போயிரும். ஏன்னா இவங்க டார்கெட் எப்படியாச்சும் அந்த மலைக்கு போகணும். இப்ப அந்த மவுண்டன்லாம் விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டு இருக்காங்க. எப்படியா அவங்க கீழே போனாங்கன்னா மறுபடியும் அந்த பன்னீஸ் கூட போய் சண்டை போடணும். சஞ்சிக்கெல்லாம் அவ்வளவு பொறுமையே இல்ல. மறுபடியும் அதுங்க என் கையில மாட்டுச்சுங்க வச்சு செஞ்சிருவேன்னு சொல்லி வாய மூடல. தள்ளுன்னு சைட்ல ஒரு பன்னி அப்படியே ஸ்கேட் பண்ணிட்டு வரும். வந்தது திடீர்னு கொலை காண்டாயி நம்ம ஆளுகளை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும். சரி ஒண்ணுதானேன்னு அதோட அட்டாக்ல எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டு இருந்தா பின்னாடி இன்னும் ஏகப்பட்ட பன்னீஸ் அப்படியே ஸ்கேட் பண்ணிட்டே வந்து அட்டாக் பண்ணுங்க. இதுங்க என்னடா புதுசு புதுசா என்னென்னமோ பண்ணுதுங்க. சரி இப்ப என்னடா பண்ணலான்னு சஞ்சி கிட்ட கேட்டா அவன் ஒரே ஒரு வழிதான் இருக்கும்பா. என்னன்னா விழுந்தடிச்சு ஓடணுமாமா, இல்லைன்னா தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சந்து பொந்தெல்லாம் பூந்து சும்மா பிச்சுக்கிட்டு போவானுங்க. அதுங்களும் விடுற மாதிரி இல்ல, மாத்தி மாத்தி பாஞ்சு பாஞ்சு வந்து அட்டாக் பண்ணிட்டே இருக்குங்க. ஒரு சின்ன அட்டாக்ல சிக்கனா கூட போதும், நாட்டுத்தனமா சரைச்சுட்டு விட்டுருங்க. ஐயோ பன்னீஸ் பண்ணீங்க விட்டு தொலையாதுங்க போலேன்னு கிளம்பிட்டே வரும்போது ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு பெரிய பாறை. இந்த விலங்கா வெட்டி தொல்லை தாங்க முடியல, இல்ல இன்னொரு பஞ்சாயத்து வேறயா, இதுல மட்டும் போய் இடிச்சானுங்கன்னா கண்டிப்பா சங்கு கன்ஃபார்ம். என்ன பண்ணுன்னு தெரியாம ரெண்டு பேரும் அப்படியே பீதியில கத்திட்டு இருப்பானுங்க. சஞ்சி என்ன சொல்லுவான், லூஃபி மட்டும் இப்ப இருந்தான்னா போடா நாயே போய் சாவுடான்னு சொல்லி தள்ளி விட்டுருவான். ஆனா கூட நமி இருக்கால, எப்படியாச்சும் காப்பாத்தியே ஆகணும். இதுல இந்த பன்னீசுங்க வேற இடையில பாஞ்சு பாஞ்சு அட்டாக் பண்ணுதுங்க. என்ன பண்றேனே தெரியாம பயலுக கதறிக்கிட்டே வருவானுங்க. அப்படியே பாஞ்சு வரும்போது அந்த பன்னீஸும் பாஞ்சு அட்டாக் பண்ண வருமா. உடனே சஞ்சி என்ன பண்ணுவான், எப்பவுமே லேடிஸ் இருக்கும்போது அவங்கள பார்த்து பத்திரமா பக்குவமா ஹேண்டில் பண்ணணும் சரியான்னு சொல்லிட்டு நம்ம லூஃபியை தூக்கி மேல வீசிடுவான். அட பாவி சண்டாலான்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சஞ்சி போய் அந்த பாறையில இடிச்சு தெரிச்சு அப்படியே அந்த பனிக்குள்ள போய் விழுந்து தேய்ச்சிக்கிட்டே போவான். லூஃபி அங்க இருக்க உடஞ்ச மரத்தை புடிச்சு எஸ்கேப். ஆனா சஞ்சியால எதுவும் பண்ணி எஸ்கேப் ஆகி வர முடியல. லூஃபி உடனே பச்சை பச்சையா திட்டுவான், ஏன்டா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணும்போது சொல்லிட்டு செய்ய மாட்டியாடா எடுபட்ட நாயே, இப்ப நான் உனக்கும் சேர்த்து வேலையை பார்க்க வேண்டியிருக்குன்னு கைய நீளமா நீட்டி சஞ்சியோட கையை புடிச்சிருவான். ரைட்டுன்னு புடிச்சு இழுத்து பார்த்தா அவனோட கிளவுஸ் மட்டும் தான் வந்திருக்கும், அவனை காணோம். ஐயோ சஞ்சின்னு தொண்டையிலேயே கத்துவானா. அவ்வளவுதான், சஞ்சி அடிச்சுட்டு போயிட்டான். இப்ப என்னன்னா அந்த பனிச்சரிவு என்ன ஆகும், நேரா வில்லேஜுக்கு போகுது. அங்க இருந்த வில்லேஜ் மக்கள்லாம் கதறுவாங்க, ஐயோ தொக்கா மாட்டிட்டமேன்னு. ஏன்னா இப்ப இவங்க எஸ்கேப் ஆகலைன்னா மொத்தமாவே இவங்களை மூடிரும். அதனால ஓடுகடா ஓடுகடான்னு அடிச்சு புரண்டு ஓடுவானுங்க. அது வேற எந்த கிராமமும் இல்ல, அந்த வில்ல பையன் வாப்போல வந்து மிரட்டிட்டு இருந்தான்ல அந்த இடம் தான். அந்த தடிமாட்டு பையன் என்ன பண்ணுவான், அவனோட ராப்சன் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு அல்ல கைங்க ரெண்டுத்தையுமே ஏத்திக்குவான். ஏன்னா அது வேகமா ஓடுமாமா. சோ சீக்கிரமா எஸ்கேப் ஆயிடலாம்ல. அப்ப இடையில டாக்டர்ஸ் எல்லாம் வந்து தடுத்து எங்களையும் எப்படியாச்சும் காப்பாத்தி கூப்பிட்டு போங்க, நாங்க உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கோம்லன்னு சொன்னா நீங்களே முடிஞ்சா தப்பிச்சு வாங்கடா வெண்ணைகளான்னு இடிச்சு தள்ளிட்டு போயிருவான். இதெல்லாம் கொழுப்பு தானே. சோ எப்படி மொத்த கிராமமே அடிச்சு புடிச்சு ஓடி வந்துட்டு இருப்பாங்க. அந்த மொத்த பனிச்சரிவும் அவங்க மேல அப்படியே மூடிட்டு வரும். எல்லாருமே சிக்கி சின்ன பின்னமா ஆயிட்டு தான் இருப்பாங்க. அப்ப உசோப்பு விவி வந்த வண்டியை காட்டுறாங்க. அது மேல பனியெல்லாம் விழுந்து அந்த வண்டியெல்லாம் நொறுங்கும். அவங்க எங்க போனாங்கன்னு பார்த்தா அவங்க விஷயம் தெரிஞ்ச உடனே ஆல்ரெடி வண்டியை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடிட்டு இருக்கும்போது நம்ம உசோப்போட செம காமெடி. விவி நீ ஒண்ணு கவலைப்படாத, நான் எப்படியாச்சும் உன்னைய காப்பாத்துறேன்னு அழுதுகிட்டே முன்னாடி ஓடுவான். காப்பாத்துறவன் எதுக்கு அடிச்சு புரண்டு முன்னாடி ஓடணும், இருக்கு பையன். இப்ப இவங்களுக்கு என்ன பயம்னா லூஃபியும் மத்தவங்களும் ஓகேவான்னு. ஏன்னா இப்படி ஒரு பனிச்சரிவுல மாட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பா மூழ்கி இருப்பாங்க. அப்படி ஏதாச்சும் நடந்திருக்குமோன்னு ஒரு பயம். எங்க இவங்க மூணு பேரும் சேஃப்டியா வர்றோம்னு நினைச்சு வேகமா வந்துட்டு இருந்தானுங்கல்ல, அங்கதான் ஒரு ட்விஸ்ட். என்னன்னா பனிச்சரிவு இன்னும் வேகமா வருது, மாட்டிட்டானுங்க, மொத்தமா அடிச்சு தூக்கிரும். சோ இப்படி ஒரு பெரிய கலவரமாயி அதுக்கப்புறம் அந்த தீவை அப்படியே லாங் ஷாட்ல காட்டுறாங்க. அமைதியா அழகா சூப்பரா இருக்கு. ஏன் இருக்காது, அதான் மொத்தமா முக்கிருச்சே. அப்படியே சுத்தி முத்தி காட்டுறாங்க. நம்ம லூஃபி ஒரு வழியா நமிய காப்பாத்திட்டான். இப்ப என்னன்னா அவன் சஞ்சையும் காப்பாத்தி ஆகணும். அதனால அவன் போட்டிருந்த கோட்டை தூக்கி அவளுக்கு போட்டு விட்டுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் எப்படியாச்சும் போய் அவனையும் காப்பாத்தி கூப்பிட்டு வந்துடுறேன்னு அவளை அங்கேயே படுக்க போட்டு வேகமா கிளம்பிடுவான். அப்படியே கட் பண்ணா எல்லா இடமும் பயங்கரமா பனி பெஞ்சிட்டு இருக்கு. அப்போ ஒரு இடத்துல மட்டும் திடீர்னு பள்ளம் விழும். என்னடான்னு பார்த்தா அந்த வாப்போல் மண்டையன் பனிக்கட்டிய தின்னு தின்னே எஸ்கேப் ஆயிட்டான். வாயை பாத்தீங்களா நல்லா காண்டா மிருக மாதிரி இருக்கு. அந்த டைம் டேஸ்ட் ரொம்ப மட்டமா இருக்கு, சத்தமும் வித்தியாசமா வந்துட்டு இருக்கு. என்னடான்னு துப்புனா அது ரெண்டும் அவன் அல்ல கைங்க. என்னடா டேஸ்ட் மட்டமா இருந்துச்சுன்னு நினைச்சேன், நீங்க தானா? கண்டிப்பா இந்த வேலையை நீங்க தான் பண்ணிருக்கணுங்கிற மாதிரி சொல்லுவான். யாரப்பா சொல்றீங்கன்னு கேட்டா அட அதான் நம்ம லூஃபியை தான் சொல்றான். அவனுங்க தானே இப்ப கேஸ்டலுக்கு மேல போனானுங்க. சோ அவனுங்க தான் கண்டிப்பா பிளான் பண்ணி இந்த மாதிரி ஒரு பெரிய பனிச்சரிவை ஏற்படுத்தி இருப்பானுங்க அப்படின்னு சொன்ன உடனே இனி அவனுங்களை விடக்கூடாது, சீக்கிரமா மேல போய் அவனுங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கணும், இல்லைன்னா அடங்க மாட்டாங்கன்னு சொல்லி கொலவெறியோட கிளம்புவான். அப்படியே கட் பண்ணி அந்த பனிச்சரிவுக்குள்ள காட்டுறாங்க. ஒரு குட்டி முயலோட அம்மா ஸ்னோக்குள்ள தொக்கா மாட்டிக்கிச்சு. அதனால அந்த குட்டி முயல் அவங்க அம்மாவை காப்பாத்த என்னென்னமோ பண்ணி பாக்குது. ஆனா அதால முடியல. ஏன்னா ஸ்னோ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அதோட கையெல்லாம் பயங்கரமா வலிக்குது. எப்படியோ விட்டா அவங்க அம்மா செத்துருவாயிலேன்னு பயத்துல இருக்கும்போது நம்ம லூஃபி நமியையும் சஞ்சியையும் தூக்கிட்டு வருவானா. அவனை பார்த்த உடனே அந்த குட்டி முயல் செமையா காண்டாவும். நம்மால உடனே அப்படியே முறைச்சுக்கிட்டே லுக்கு விடுவான். அதை அவங்க அம்மாவை காப்பாத்தணும்னு சொல்லி அப்படியே மறைச்சு நிக்கும். போனவன் என்ன பண்ணுவான், அப்படியே லுக்கு விடுவானா. அது பயத்துல குனியும், எப்படியும் நம்மள அட்டாக் தான் பண்ண போறான்னு. ஆனா லூஃபி என்ன பண்ணுவா, உள்ளுக்குள்ள மாட்டிட்டு இருக்க அந்த முயலோட கையை பிடிச்சு மேல தூக்கி வெளியே விட்டு போவானா. உடனே அந்த குட்டி முயலுக்கு செம ஹாப்பி. அந்த பெரிய முயலும் அட்டாக் பண்ணாது, அது வாட்டுக்கு உட்காந்துக்கும். லூஃபி அப்படியே மேல பார்த்துட்டு எப்படியாச்சும் அந்த கோட்டைக்கு நான் போயே தீருவேன், நமியை எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும், ரெண்டு பேரும் ப்ளீஸ் செத்துறாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே போவான். எப்படி நம்மளால இங்க போயிட்டு இருக்கும்போது அந்த கிறுக்கு பையன் வாப்போல அவன் அல்லக்கைகளோட அங்க வந்துருவான். கண்டுபிடிச்சிட்டால இனி அவனை ஒரு வழி பண்ணாம விடக்கூடாதுன்னு காட்டுத்தனமா கத்திட்டு வருவான். அவன் வாய்க்கு அவன் எல்லாம் கத்துனானா எப்படி இருக்கும், என்னையவே நீ அடிச்சிட்டீல, உன்னை நான் கண்டிப்பா விட மாட்டேன்டா மாங்க, என்கிட்ட தொக்கா மாட்டிட்டியான்னு சொல்லி அப்படியே வழிமறிச்சு நிப்பான். உடனே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குரு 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 குருன்னு டெரரா லுக்கூறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.